Ponnagaram அருகே வனப்பகுதியில் குடியிருக்கும் மீனவர்களை அப்புறப்படுத்திய வனத்துறை, கதறிய பெண்கள். வீட்டை உடைத்து பெண்கள் குழந்தைகளை வெளியேற்றிய வனத்துறை அதிகாரிகள். தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள ஒகேனக்கல் வனப்பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வனத்துறைக்கு சொந்தமான இடங்களில் குடியிருக்கும் பூர்வகுடிகளை வனத்துறையினர் வெளியேற்றி வருகின்றனர். பொன்னகரம் அருகே உள்ள ஏமலூர், சிங்காபுரம், ஒகேனக்கல், மணல் திட்டு உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருக்கும் கால்நடை வளர்ப்போர், மீனவர்கள் உள்ளிட்டவர்களை வனத்துறையினர் வெளியேற்றி வருகின்றனர். அந்த வகையில் இன்று ஒகேனக்கல் அருகே உள்ள எடத்திட்டு, வேப்பமரத்து கோம்பு ஆகிய பகுதிகளில் பதினைந்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் குடியிருந்து வருகின்றனர். இவர்கள் கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன்பிடி தொழிலை செய்து வருகின்றனர். கடந்த ஐந்து தலைமுறைகளாக குடியிருந்து வரும் அவர்கள் வனப்பகுதி நிலத்தில் குடியிருப்பதாக கூறி வனத்துறையினர் அடிக்கடி அவர்களை தொந்தரவு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. ஏனெனில் கடந்த இரண்டு மாதங்களாக அதிக கெடுபிடியில் வனத்துறையினர் ஈடுபட்டிருந்தனர். அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று பத்துக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அந்த வகையில் வீட்டில் இருந்தவர்களை வெளியேற்றும் பொழுது அவர்கள் இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
என் பேர் வளர்மதி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் பழனிசாமி. விறகுறவு எதனா ஒரு கத்தை எடுப்போம், இல்லைன்னா மீன் வேட்டை தான் சார். நாங்கள் போட்டு தாட்டுவோம். மீதி எந்த எங்களுக்கு தொழிலும் கிடையாது. இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்காரர் வந்து வீட்டுக்கு அடி அடிக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. நாங்களும் கலெக்டர் அம்மா வரைக்கும் போய் எல்லாம் நோட்டீஸ் கொடுத்தும் பேசினோம். எங்களுக்கெல்லாம் வீட்டு நிலம், எங்களுக்கு வீடு கொடுத்தா நாங்கள் எழுந்துக்கிறோம், அங்கே இருக்கவே குடியே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால சரி எங்களுக்கு வீடு நிலம் கொடுங்க, வீடு கட்டி கொடுங்க, நாங்கள் எழுந்துக்கிறோன்னு சொன்னோம். எங்களுக்கு வந்து ஒகேனக்கல் பக்கம் ஓட்டமலை பக்கம் கொடுங்க, அந்த மாதிரி கொடுத்தா தான் எங்களுக்கு வெளியில் போனால் எந்த தொழிலும் தெரியாது. நாங்கள் மீனுங்கன்னு பிடிச்சி தான் புள்ளிங்க குட்டியை வளர்த்தோம். அதனால் எங்களுக்கு வெளியில் போனால் எந்த தொழிலும் தெரியாது. எங்களுக்கு ஒகேனக்கல் பக்கமே கொடுங்கன்னு சொன்னோம். இல்லை ஒகேனக்கல் பக்கமே கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு நிலம் இல்லைன்னு சொன்னாங்க. இல்லைன்னும் போது நாங்கள் எந்திரிக்க முடியாது சார், நாங்கள் எங்கேயும் போக முடியாது, எங்களுக்கு இதான் வாழ்வாதாரம் கொடுத்தா தான் நாங்கள் எழுவோம், இல்லைன்னா எழுந்து போக முடியாதுன்னு சொன்னோம். அதனால் புள்ளிங்க குட்டியெல்லாம் வந்து அடித்து உதச்சி கெடப்பாறை மம்முட்டி கொடுவாள் கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் அடித்து உடச்சிட்டு எல்லாம் வீடெல்லாம் உடச்சிட்டு எல்லாம் போனாங்க. சீமண்ணெல்லாம் ஊற்றி எல்லாம் நெருப்பு வைக்கிறேன்னு சொல்லி ஃபாரஸ்ட்டுக்காரர் போலீஸ்காரெல்லாம் அராஜகம் பண்ணிட்டாங்க. ஒரு பையனுக்கு கையை ஒடிச்சிட்டாங்க. ஒரு பொ ஒரு புள்ளத்தாச்சி பிள்ளையை தள்ளிட்டு அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அடி விழுந்துருச்சு. இந்த மாதிரி பெட்டுக்கு போயிருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு ஜிஎஸ்சிக்கு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி அடி அடிக்கு எங்களுக்கு தொந்தரவு பண்ணுறாங்க சார். நாங்கள் எங்கே போகிறது, எங்களுக்கு பொழைக்கிறதுக்கே வழி இல்லை. எங்களுக்கு இந்த மாதிரி வீட்டுனால எங்கன்னா வீடு கட்டி கொடுத்தா நாங்கள் போகிறோங்க சார். அந்த மாதிரி தான் இருக்குது, எங்களுக்கு எந்த வழியுமே இல்லை சார்.
காயமடைந்தவர்கள் பொன்னகரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஐந்து தலைமுறைகளாக குடியிருந்து வரும் அவர்கள் திடீரென வனப்பகுதியில் இருந்து வெளியேற்றப்படுவதால் போக இடம் தெரியாமல் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகின்றனர்.